Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம மைதா மாவு வச்சு ஒரு சூப்பரான நல்ல கிறிஸ்பியான லேயர் லேயராக ஒரு செம்மையான ஒரு ஈவினிங் snacks செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு கால் கிலோ அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு வந்து சேர்த்துப்போம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துப்போம். நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கணும், நல்லா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், அதையும் லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்துப்போம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்குறேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துப்போம். நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து snacks வந்து செய்கிறேன். அதனால் கால் கிலோ அளவுக்கு தான் மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ snacks செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட அளவுகளை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நீங்கள் எண்ணெய், நெய், பட்டர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போ அந்த எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிப்போம். அப்போ நல்லா சாஃப்டாக வந்து ஆகும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம், மாவு வந்து காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. இதை அப்படியே வந்து மூடி போட்டுருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கும், நல்லா சாஃப்டாகி வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லாவே வந்து சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ரெண்டாக வந்து பிரித்து வந்து எடுத்துப்போம். இப்போ இதில் ஒரு இதை மட்டும் எடுத்துகிட்டு மூடி வச்சுருவோம். கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கீழே வந்து கொஞ்சமாக மைதா மாவு வந்து தூவிப்போம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஒரு பாலை வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போது நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒட்டி வர மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா மைதா மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். இப்போ இதை நல்லா மெல்லிஸாக நம்ம வந்து விரித்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிஸாக விரிச்சு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நிறைய லேயர்ஸும் வந்து வரும். நம்ம வந்து சின்ன சின்ன சப்பாத்தியாக வந்து நிறைய விரிச்சு எடுக்கும் போது டைம் வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம பெருசாக வந்து விரிச்சு எடுத்தால் ஒரே வேலையாக வந்து முடிஞ்சிடும். இடையில இடையில நல்லா மாவு தூவிட்டு நல்லா வந்து நல்லா மெல்லிஸாக வந்து விரிச்சு வந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு நல்லா நல்லா பெருசாக விரிச்சு தேய்ச்சி நல்லா மெல்லிஸாக இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துப்போம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் வந்து சேர்த்துப்போம். வத்தல் தூள் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெயும் வத்தத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வந்து வத்தத்தூள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த சைட்லேருந்து சின்னதாக வந்து இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மெதுவாக உருட்டி எடுத்துப்போம். நீங்கள் வந்து மாவு பிசையும் போதே வத்தத்தூள்லாம் சேர்த்து பிசைஞ்சாலும் ஓகே தான், அந்த மாதிரி செஞ்சாலும் ஓகே தான், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த சைடில் எட்ஜஸில் மட்டும் தண்ணியை வந்து தொட்டு வச்சுருவோம். அப்போ தான் நல்லா ஒட்டி வந்து பிடிக்கும். இந்த மாதிரி லைட்டாக தண்ணியை வந்து வச்சுருவோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா ரோல் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் வந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் சின்னதாகவும் வேண்டாம், ரொம்பவும் பெருசாக வேண்டாம். கரெக்டாக வந்து ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிவிடுவோம். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போது எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இப்போ இதே போல் மீதி இருக்கிற மாவையும் வந்து தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. நம்ம ரெண்டு பாலாக பிரித்து எடுத்ததுல வந்து ஒரு சைடில் வந்து நான் வத்தல் தூள் போட்டு கொஞ்சம் காரமாக வச்சுருக்கிறோம். இன்னொரு இதில் வந்துட்டு சும்மா சாதாரணமாக வந்து நான் வந்து தேய்ச்சி ரோல் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக. இது காரமாக இருக்கிறனால குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து குழந்தைங்களுக்காக தனியாக வந்து இந்த மாதிரி சாதாரணமாக மட்டும் வச்சுருக்கிறேன். நான் அதே மெத்தட் தான், வத்தல் தூள் மட்டும் போடாமல் எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையுமே வந்து தனித்தனியாக தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேயர்ஸ் வந்து கீழே தெரிகிற மாதிரி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுருவோம். ரொம்ப தேய்க்கணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக தேய்ச்சா போதும். இந்த மாதிரி தேய்ச்சாலே போதும். பாருங்கள் லேயர்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ இதே போல் எல்லாத்தையுமே தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வத்தத்தூள் போட்டதும் வத்தத்தூள் போடாததுமா ரெண்டுமே வந்து தனித்தனியாக வந்து தேய்ச்சி வந்து வச்சுருக்கிறோம். இது பாருங்கள், வத்தத்தூள் வந்து போட்டது பார்த்தாலே தெரியும். இது வந்து வத்தத்தூள் வந்து போடாதது. குழந்தைங்களுக்காக வத்தத்தூள் போடாமல் சிம்பிளாக வந்து தேய்ச்சி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டுமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கு. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சிருக்க மாவை ஒவ்வொன்றா வந்து சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து காரம் இல்லாததை வந்து சேர்க்குறேன். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து வந்துட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக மேலே வந்ததுக்கப்புறம் மெதுவாக பிரட்டி போட்டுக்கோங்க. இல்லை பிரட்டி பிரட்டி போட்டு நல்லா ஈவனாக எல்லா சைடும் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். போட்ட உடனே பிரட்டி போட வேண்டாம். இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறம் மெதுவாக நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிரட்டி பிரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பிரட்டி பிரட்டி போட்டு ஈவனாக எல்லா சைடும் ஒரே போல் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். இப்போ மீதி இருக்கிறதையும் இதே போல் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துப்போம்.
நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம காரமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ மீதி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா லேயர்ஸோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் snacks ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.